பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 15. உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார். பகலவனை கண்ட பனி போல் உன் பாவங்கள் மறைந்தொழிவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இந்த நாளிலே தன்னுடைய மகன் வழியாக பரிசுத்த ஆவியானுடைய துணையை உங்களுக்கு கொடுத்து நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய நாம் ஆண்டவருடைய கரங்களை இறுக நாம் பற்றி பிடித்து கொள்வோம். நாம் அவருடைய கரங்களை சிக்கன பிடித்து கொள்ளக்கூடிய வேளையிலே அவருடைய வலது கரத்தினால் அவர் நம்மை பிடித்து கொள்வார். ஏனென்றால் அவர்தான் நமக்கு உண்மையான ஒரு தகப்பனாக இருக்கின்றார். அந்த தகப்பன் நம்முடைய கரங்களை பற்றி பிடித்து கொண்டு நடக்கக்கூடிய வேளையிலே நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உன் துன்ப நாளில் உன்னை நினைவு கூறுவேன். உன்னுடைய துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார். உன்னுடைய துன்ப நாளில் நான் உனக்கு பக்க துணையாய் இருப்பேன். உன்னுடைய துன்ப நாளில் நான் உனக்கு ஆறுதலாய் இருப்பேன் என்று அவர் நம்மோடு பேசுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துன்பப்படுகிறவர்களை தேடி சென்று அவர் ஆசீர்வதிக்கின்றார். நம்மளுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ துன்பங்கள் உண்டு, எவ்வளவோ கவலைகள் உண்டு, எவ்வளவோ கஷ்டங்கள் உண்டு, எவ்வளவோ வேதனைகள் உண்டு, எவ்வளவோ குழப்பங்கள் உண்டு, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உண்டு. அந்த நேரத்தில் எல்லாம் நாம் ஆண்டவரை தேடி வரும் பொழுது என்ன நடக்குதான்? பகலவனை கண்ட பனியை போல நம்முடைய பாவங்களை அப்புறப்படுத்தி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய துன்பங்களை எடுத்து மாற்றுகின்றார். துன்பங்களை நினைவு கூர்ந்து அதை அப்புறப்படுத்தக்கூடிய தெய்வமாகவும் இருக்கின்றார். நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய வாழ்க்கையை நாம் இந்த நாளில் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். துன்பம் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நான் உங்களிடம் வந்து நான் கேட்டேன் என்றால் உங்களுக்கு நீங்கள் என்னிடம் சொல்வீர்கள், எப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் இவ்வளவு நாள் நீங்கள் அனுபவித்து இருக்கிறீர்கள். ஒருவேளை உங்களுடைய கணவர் வழியாக இருக்கலாம், மனைவி வழியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகள் வழியாக இருக்கலாம், வேலை செய்கின்ற இடத்தில் உள்ள உங்களுடைய மேல் அதிகாரிகளாக இருக்கலாம், ஆண்டவருடைய அழைத்தலை ஏற்று வாழக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கும். அவர்களுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் வழியாக வரலாம், அல்லது அவர்களோடு கூட இருக்கிறவர்களால் துன்பம் வரலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், உன்னை யாரெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்காக என்னிடம் வந்து நீ ஜெபித்து பார், நான் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வேன், உன்னை நான் நினைவு கூறுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துன்பங்களை அப்புறப்படுத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். ஏனென்றால் கல்வாரியிலே உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய துக்கங்கள், என்னுடைய துயரங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து இந்த உலகத்திலே நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் வருத்தப்படாதபடி ஆண்டவரிடம் வந்து நாம் தனிமையாக பேசக்கூடியவர்களாய் நாம் இந்த நாளில் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், சீராக்கு 18வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரின் வியத்தகு செயல்களை குறைக்கவோ கூட்டவோ எவராலும் முடியாது, அவற்றை ஆழ்ந்தறிய எவராலும் இயலாது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்கின்றார், ஒரு அதிசயங்களை செய்கின்றார், ஒரு வியத்தகு செயல்களை செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த செயல்களை, அந்த அற்புதங்களை இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அது நிரந்தரமானவை. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அவரை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோருக்கும் முழுமையான சுகத்தை கொடுத்தார். உணவுக்காக 3-4 நாட்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டவர்கள் பசியோடு இருந்ததை கண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் வயிறு நிரம்பும்படியாக அவருடைய பசி அற்று போகக்கூடிய அளவுக்கு 2 மீன்களையும் 5 அப்பங்களையும் கொண்டு அவர்களை போஷித்தார் அல்லவா? அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த முழுமையான துன்பங்களை எடுத்து மாற்றுவார். உங்களுடைய துன்ப நாளில் உங்களை நினைவு கூர்ந்து, இவன் என்னுடைய மகள், இவள் என்னுடைய மகள், இவன் என்னுடைய மகன் என்று சொல்லி உங்களை தாங்கிக் கொள்வார். அது எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். எனவே ஆண்டவருடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. ஏனென்றால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தக்கூடிய மெய்யான தெய்வம் யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அண்ட சராசரங்களை படைத்து, வியத்தகு மரங்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் படைத்து, நாம் குடிப்பதற்கு தண்ணீரை அவர் உருவாக்கி கொடுத்து, இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக ஆக்சிஜனை கொடுத்து நம்மை அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆண்டவர் துன்ப நாளில் நம்மை நினைவு கூறுவார் அல்லவா?
அவர் துன்புற்ற வேளையிலே நாம் எல்லோரையும் அவர் நினைவு கூர்ந்தபடியினால் இந்த நாளிலே நீங்களும் நானும் இன்னும் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாதபடி, மற்றவர்களை ஏமாற்றாதபடி, பொய் சாட்சி சொல்லாதபடி, மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து விடாதபடி இந்த உலகத்தில் ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முயற்சி செய்வோம். சீராக் 11வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பொறாமை கொண்டோர் தீயோர், பிறரை புறக்கணித்து முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொள்வர் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, பிறரை நீங்கள் புறக்கணித்து மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இந்த உலகத்திலே நீங்கள் வைத்து கொண்டு இல்லை என்று சொன்னால் ஒரு நாள் அதுவும் உங்களிடமிருந்து எடுத்து கொள்ளப்படும். எனவே தான் சில மனிதர்கள் துன்பத்திற்கு மேல் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த துன்பங்கள் கடவுளிடமிருந்து வருவது இல்லை. சில பேர் கடவுளிடம் போய் அழுவார்கள், எதற்கு எனக்கு இவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுத்து விட்டீர், எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை தந்து விட்டீர், ஏன் இவ்வளவு குழப்பத்தை கொடுத்து விட்டீர் என்று சொல்லி கடவுளை பழித்துரைப்பார்கள். அவரிடம் போய் கேள்விகளை கேட்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். அந்த துன்பத்திற்கு காரணம் என்ன என்பதை ஆண்டவரிடம் போய் கேளுங்கள். அவருடைய ஆலோசனைக்காக காத்திருங்கள். இறை வார்த்தையை வாசியுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். என் மகனே, மகளே, நீ இந்தந்த தவறுகளை நீ செய்திருக்கின்றாய், எனவே இதிலிருந்து நீ மனம் மாறு, என நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய துன்ப நாளில் உன்னை நினைவு கூர்ந்து அந்த துன்பங்களில் நீர் விழுந்து விடாதபடி, அதில் மனக்கவலை அடைந்து விடாதபடி உன்னை நான் தாங்கிக் கொள்வேன் என்றும் உங்களுக்கு மறுமொழி கொடுப்பார். அதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த மேலான ஆசீர்வாதம் என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, துன்ப நாளில் நம்மை நினைவு கூறக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எங்களை புனிதப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்காக அற்புதமாய் எங்களை தேடி வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் மட்டுமே பரிசுத்தராய் இருக்கின்றீர். நீரே தூயவராய் இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். தகப்பனே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் பொழுது சில நேரங்களில் ஒருவர் மீது ஒருவர் வருத்தத்தோடும் கவலையோடும் வாழுகின்றோம். ஆண்டவரே, அதனால் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் தடைபடுகின்றது. நீர் எங்களோடு கூட இருப்பதை உணராமலும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, துன்ப நாளில் நான் உங்களை நினைவு கூறுவேன் என்று வாக்கு கொடுத்தவரே, இதுவரை நாங்கள் பட்ட வேதனைகள் போதும் அப்பா, கஷ்டங்கள் போதும் ஆண்டவரே, துன்பங்கள் போதும் அப்பா.
இனி வரக்கூடிய வாழ்க்கையிலே நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறி உம்மை எங்களுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. துன்ப நாட்களிலே எங்களை நீர் நினைவு கூர்ந்து உமது மகனாக உமது மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். உங்களுடைய துன்ப நாளில் உங்களை நினைவு கூர்ந்து உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தக்கூடிய தெய்வம் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.